மக்களே, தினந்தோறும் சாம்பார் ரசம், கூட்டு பொரியல், அப்பளம், வடையோட அன்னதானம் வழங்கப்படுகிறது. உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. உங்க பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள்லாம் நீங்க அன்னதானம் வழங்கலாம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. இந்தாங்க, இந்தாங்க. இந்தாங்க, இந்தாங்க, சொல்லுங்க.
ஆ உதவி செய்கிறோம்.
ஓகே, சாப்பாடு நல்லா இருக்கலாமா?
ச ஆ
நல்லா இருக்கு. இந்தாங்க.
உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க.
மக்களே, உங்களால முடிஞ்ச உதவி நீங்க வழங்கலாம்.
உங்களுக்கு முடிஞ்ச உதவி நான் உதவி
வா, சாப்பாடு நல்லா இருக்கலாமா?
உங்களுக்கு முடிஞ்ச உதவி நல்லா இருங்க, முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அவங்க எல்லாம் எங்களுக்கு நல்லபடியாக செஞ்சிட்டு இருக்காங்க.
நன்றிம்மா, நன்றிம்மா. மக்களே, உங்களால முடிஞ்சதை நீங்க அன்னதானத்துக்கு அரிசியோ மல்லிகை பொருளோ வாங்கி கொடுக்கலாம். தினந்தோறும்.
ரொம்ப நன்றி. தினமும்
என்ன
ஓ, என்ன சொல்றது?
சாப்பாடு நல்லா இருக்கலாமா?
எங்களால் உதவி செய்ய முடியும்.
என்ன சொல்றதுன்னு கேட்டு போய் அம்மா.
வா, சாப்பாடு
நல்லா இருந்துச்சா?
சாம்பார் ரசம், கூட்டு பொரியல், வடை, பாயசத்தோட இந்த அன்னதானம் வழங்கப்படும்.
சாம்பார் நல்லா இருக்குப்பா. நல்லா இருக்கணும். சாப்பாடு நல்லா இருக்கு.
ஏதோ சில நல்ல உள்ளங்களை ஒரு அரிசியை மல்லிகை பொருளை வாங்கி கொடுக்கறத வச்சுதான் மக்களை இந்த கொடுக்குறோம். சில நேரத்தில் பிறந்த நாள், கல்யாண நாள்லாம் அன்னதானம் வழங்குறாங்க. அவங்களால பார்த்தீங்கன்னா முழு சாப்பாடும் போயிடும். அதுமாரி உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாளோ கல்யாண நாளோ நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். சாப்பாடு எப்படிமா இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
ஓகே.
நல்லா இருக்கு. சாப்பாடு நல்லா இருக்கு.
அன்னதானம்
சாப்பாடு நல்லா இருக்கு. நல்லா இருக்கும். சாப்பாடு நல்லா இருக்கு.
தினந்தோறும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. மக்களே, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம ஃபேஸ்புக் ஐடியா புதுசாக இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஈதல் க அறக்கட்டளை மூலியமாக இந்த சாப்பாடு தினந்தோறும் வழங்கப்படுகிறது. உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது பேருக்கு வழங்கப்படுகிறது. நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சது ஒரு ஐம்பது பேரும் வழங்கலாம், நூறு பேரும் வழங்கலாம், நூற்றம்பது பேரும் வழங்கலாம். என்ன ஒன்று தான்.
இல்ல, ஒண்ணு தானே. ஒண்ணுதாம்மா.
இந்த கொடுங்க, அங்கே கூட ஒரு ஆளுக்கு ஒரு சாப்பாடு தான். எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்கணும்ல. வாங்கம்மா வாங்க. திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயில தான் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கணும்னு நினச்சிங்கன்னா வடை பாயசத்தோடு வழங்கலாம். இப்போ நம்ம பதினொன்றரை மணிக்கு திருவாரூர் ஜிஹெச்சில் இந்த அன்னதானத்தை வழங்கிட்டு இருக்கோம். அடுத்தது திருவாரூர் பெரிய கோயிலை சுற்றி உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஒரு மணிக்கு வழங்கப்படும். மொத்தம் ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது பேருக்கு வழங்கப்படுகிறது.
இல்லாமல் அருமையான திட்டம், இது தொடரணும்.
நன்றி சார். முழுக்க முழுக்க இது மக்களோட சப்போர்ட்டோட தான்.